ஆ சரி, வாங்க. ஆ சரி, ஓகே. குழந்தைங்க குட்டிங்க. ஆ ஆ ஆ பாத்தியா? ஆ சரி, இப்படி வாங்க வாங்க. தண்ணிக்கிட்ட வரீங்களா? வாங்க, தண்ணிக்கிட்ட வாங்க. அம்மா தண்ணிக்கிட்ட வாங்க, தண்ணிக்கிட்ட வாங்கம்மா, தண்ணிக்கிட்ட வாங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க. வாங்க, நீங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்றீங்களா? வாங்க, நீங்களும் வாங்க. தண்ணிக்குள்ளே எல்லாத்தையும் போட்டுடுறீங்க, போட்டு போட்டு சாப்பிட்றீங்க. 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி தண்ணியை மாற்றிக்கிட்டே இருக்கேம்மா. உங்கள் குட்டி எல்லாம் வந்து வந்து எல்லாம் தண்ணிக்குள்ளே போட்டு போட்டு எடுக்க தெரியல, அப்படியே போட்டு போயிடுறாங்க. ஆமாம், நான் உங்கள் குட்டியே சொன்னேன், நீங்கள் முக்கி சாப்பிட்றீங்க, அவங்க அதை மாதிரி ட்ரை பண்ணுறாங்க, அவங்களுக்கு எடுக்க தெரில தண்ணியிலேருந்து. கற்றுக் கொடுங்க என்ன. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ வரேம்மா. ஓ சாப்பிடுங்க.
என்ன யோசிக்கிறீங்களோ? ஹாய், குளிச்சுட்டு இருந்தீங்களா? எங்க குழா மோட்டா தோட்ட போட்டுவிட்டு இருந்தாங்க. ஜம்முன்னு குளிச்சுட்டீங்க போலக்கா. என்னம்மா என்னம்மா வேணுமா? இன்னும் கொஞ்சம் இந்தா. ஆ சரிம்மா சரிம்மா, சாப்பிடுங்க. ஆ சரிம்மா. ஆ அழகுமா. சோறுமா. சரிம்மா சரிம்மா. ஆ போதுமா? அவங்க கொடுக்கட்டுமா? அவங்க கொடுக்கட்டுமா? ஆ ஓ மெதுவா மெதுவா, உங்களுக்கு தான். சாப்பிடுங்க குட்டி. ஆ குட்டிக்கு தான் கொடுத்துட்டு இருக்கேன். வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். அம்மா வந்தால் கூடவே வந்துடுறீங்களா? அம்மா பாருங்க, உங்களுக்காக பாதி சாப்பிட்டு அப்படியே போயிட்டாங்க, நீங்கள் சாப்பிட்ணுன்னு. சாப்பிடுங்க. ஹாய் குட்டி. அம்மா போட்டுருக்கிறது சாப்பிட்றா பாருங்க, தண்ணியிலேருந்து சாப்பிடுங்க. மெதுவாக சாப்பிடுங்கம்மா குட்டி பாப்பா.